தொழிலாளர்களின் கனவை நிறைவேற்றிய கோவையின் கர்ணன். நாம் காணும் கனவை விட நம்மை சுற்றியுள்ளவர்கள் காணும் கனவை நிறைவேற்றுவதில்தான் தனக்கு மகிழ்ச்சி என்று கூறி தொழிலாளர் குடும்பங்களை விமானத்தில் பறக்க வைத்த கோவையின் கனவு மகன். தன் தந்தையிடம் பணிபுரிந்த தொழிலாளர்களிடம் முப்பத்தி ஐந்து வருடத்திற்கு முன்பே எனது கனவு இதுதான் என்று கூறி தற்போது அக்கனவையும் அச்சவாலையும் நிறைவேற்றிய சாமானியன். கோவை பேரூர் பகுதியில் பிரியா உணவு கேட்டரிங் நடத்தி வரும் லக்ஷ்மி ராஜனின் மகனான பிரகாஷ் தேவ் ராஜன், இவரது கேட்டரிங் நிறுவனத்தில் பணிபுரியும் சுமார் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர் சொந்தங்களான பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விமானம் மூலம் கேரள மாநிலம் கொச்சினிலிருந்து சேலம் வரை பறக்க வைத்து கேரளாவில் உள்ள ஆலப்புழா படகு சவாரியில் இரு நாட்கள் முழுக்க அவர்களின் சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ள வைத்து அவர்களை மகிழ்ச்சியில் தனது கனவை நிறைவேற்றி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். தந்தை லக்ஷ்மிராஜனின் பேரூர் பகுதியில் அமைந்துள்ள பிரியா கேட்டரிங்கில் பணிபுரியும் தொழிலாளர்கள் தங்களின் முதலாளியான லக்ஷ்மிராஜனின் ஆறு வயது சிறுவன் பிரகாஷ் தேவ்ராஜன் பெரிதாகி உன்னுடைய கனவு என்ன என்றும் எங்களுக்கெல்லாம் செய்ய போகிறாய் என்று யதார்த்தமாக கேட்ட பொழுது எனது கனவு உங்களையெல்லாம் ஒரு நாள் விமானத்தில் நான் அழைத்து செல்வேன் என்று யதார்த்தமாக ஆறு வயதில் கூறியதை சவாலாகவும் மற்றவர்களுடைய கனவை நினைவாக்கும் விதமாக சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தனது தொழிலாளர் சொந்தங்களான தன்னுடைய தந்தை காலத்தில் பணிபுரிந்த சரோஜினி என்கின்ற எழுபத்தி ஐந்து வயது பெண்மணி உட்பட சுமார் இருபத்தி ஆறிற்கும் மேற்பட்ட சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விமானத்தில் பறக்க வைத்து அவர்களது அக்கனவை நிறைவேற்றியுள்ளார். நாம் நினைப்பதையோ நாம் கனவு காண்பதையோ நடத்த முடியாமல் நாளோடு நாள் ஓடிக்கொண்டிருக்கும் தற்போதைய கால சூழ்நிலையில் தனது தந்தை காலத்திலிருந்து பணிபுரிந்து வரும் தொழிலாளர்கள் கனவை நிறைவேற்றி தந்தைக்கு பெருமை சேர்த்தி அதில் மகிழ்வு அடைந்து அனைவரின் பாராட்டுக்களையும் பெற்று வருகிறார். நம்முடன் இருப்பவரை நாம் நன்றாக பார்த்து கொண்டால் நம்மை மேலிருப்பவன் பார்த்து கொள்வான் என்ற சொற்களுக்கு ஏற்றாற் போல இத்தகைய விமான பயண கனவை நிறைவேற்றி தொழிலாளி மற்றும் முதலாளியின் இருவருக்குமான அன்பை வலுவடைய செய்துள்ளார் பிரகாஷ் தேவ் ராஜன் என்பது குறிப்பிடத்தக்கது.